நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திருமதி கல்உப்பு சிகிச்சை நிறுவனர் சத்யா அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு மௌனம் பழகு, கோவையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணி.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். கோவை வடவள்ளியிலிருந்து கல்லுப்பு சிகிச்சை நிறுவனர் சத்யா பேசுகிறேன். இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மௌனம் பழகு அப்படின்ற ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டாபிக் இது. எல்லோருமே நிறையா கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறையா கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மௌனம் அப்படின்றத பற்றி ஒரு வகுப்பு எடுக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு கொஞ்ச நாட்களாகவே இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்தது. ஏன்னா எல்லாரும் பேசுறது, கற்றுக்கிறது, அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள், மியூசிக் கற்றுக்கிறது, யோகா, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம். ஆனால் மௌனம் எப்படி இருக்கணும் அப்படின்னு இதுக்கு ஒரு வகுப்பு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை நான் வெளிப்படுத்தின போது சிவகார்த்திக் ஐயா இதுக்கு ரொம்ப ஒரு துணையாக இருந்து அந்த சேவையை இதுக்கும் அவர் செவிசாச்சு இதை நடத்தி கொடுத்துட்டாரு. முதல்ல அவருக்கு மனமார்ந்த நன்றி. இதை யூடியூப் சேனல் மூலிமா நமக்கு இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சத்தான விஷயங்கள், அதுவும் நமக்கு எல்லாமே இலவசமாக அவர் கொடுக்குறாரு. அதுக்கு இறைவனுக்கு நன்றி. அவர் குடும்பம் நல்லா இருக்கணும். நீங்கள் கேட்குறவங்க எல்லாமே புண்ணியம் பண்ணவங்க. ஏன்னா இதெல்லாம் இலவசமாக உங்களுக்கு உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் அறையில் உட்காந்து இதெல்லாம் கேட்கணுன்னா அது ரொம்ப பெரிய புண்ணியம். அதனால் இந்த வகுப்பு அவசியம் நீங்கள் நல்லா பொறுமையாக நிதானமாக கேட்டு நீங்கள் உங்களுடைய நோட்ஸ் எழுதிக்கங்க. அப்போ தான் நீங்கள் இதை ஃபாலோ பண்ண முடியும். மௌனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் இதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நம்ம அதை தேடி போகிறதுக்கே ஒரு டைம் வரணும். அந்த டைம் வந்தாதான் நம்ம காலம்னு சொல்லுவாங்க, அந்த காலம் வந்தாதான் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுவோம். இதை தேடி நம்ம போவோம். எல்லா டயத்துலேயும் இந்த மௌனத்தை தேடி நம்மளால போக முடியாது. நமக்கு அந்த அளவுக்கு வாழ்க்கையில சில டைம் சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு அமைதி உள்ள அந்த ஆன்மா தேடும். அப்பதான் இதெல்லாம் நம்ம இதை நோக்கி போவோம். ஸோ இப்போ டாபிக் போயிடுவோம். இப்போ மௌனம் அப்படின்றது நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். மகான்கள், யோகிகள் இவங்க வாழ்க்கையில அப்பப்போ அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சித்தர்கள்லாம் எத்தனையோ சித்தர்கள், மௌன சித்தர் அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவங்களாம் வாழ்க்கை பூரா பேசாமையே அவங்களுடைய சக்தியை அப்படியே தக்க வச்சுக்கிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுலயே நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்மளுடைய அந்த உடல் சக்தி, மனோசக்தி எல்லாமே வந்து கூடும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான். எதுக்காக செய்யணும்? உங்கள் வீட்டிலே கேட்பாங்க, எதுக்காக மௌனம் இருக்க, பேச வேண்டியதானே அப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரி நான் ஒரு குடும்ப பெண்ணாக இருந்து இதெல்லாம் கடந்து வந்து தான் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ விஷயங்கள் வந்து கடந்து வந்து தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். எனக்கும் குடும்பம் இருக்குது, பேத்தி இருக்கா, எல்லாருமே இருக்காங்க. ஆனாலும் இதெல்லாம் நான் கடைப்பிடிக்கிறேன்னா அதுக்கு வந்து அசாதாரணமான ஒரு வைராகியம் வேணும். ஃபஸ்ட்டு விடாமுயற்சி, வைராகியம், அதுக்கப்புறம் நம்பிக்கை, இறைவன் மேலே நம்பிக்கை, இதெல்லாம் எனக்கு நல்லது தான் செய்யும் அப்படின்ற அந்த ரொம்ப கான்ஃபிடென்ஸ் அதிகம் இருக்கணும். Will power அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அதிகமாக இருந்தால் தான் இதை வந்து தொடர்ந்து நம்ம கடைபிடிக்க முடியும். அதெல்லாம் உங்களுக்கு தேவை. நிறைய கொஸ்டின்ஸ் வரும் வெளியிலேருந்து, இது எதுக்கு செய்கிற, அது எதுக்கு செய்கிற அப்படின்னு. அதெல்லாம் நம்ம கடந்து போகணுன்னா நமக்குள்ள ஃபஸ்ட்டு வந்து நம்ம உறுதியாக இருக்கணும், இதை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்ட்டு. என்றால் இது வந்து கடைபிடிக்கும் போது நிறையா தடங்கல்கள் அதிகமாக வரும் ஆரம்பத்தில். அது வந்து நமக்கு ஒரு டெஸ்ட்டாக நடத்திட்டு நம்ம இதை வந்து கடந்து தான் போகணும், இதை நான் கடப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாதான் நீங்கள் வந்து கடக்க முடியுமே தவிர, எடுத்தோடனே நமக்கு தடங்கள் வருதா, சரி போ இதை வேணவே வேணாம், நமக்கு ஒத்து வராதுன்னா நிச்சயமாக அது ஒத்து வராது தான். அதனால் எந்த நல்ல விஷயம் செய்யும்போதும் நமக்கு சின்ன சின்ன பிளாக்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் நம்ம கடந்து போகணும்னு உறுதி மொழி எடுத்துக்க கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ எதுக்காகெல்லாம் நம்ம வந்து இதை கடைப்பிடிக்கணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு ஒரு ஜஸ்ட்டு பார்த்துருவோம். ஏனென்றால் ஏற்கனவே நான் ஒரு யூடியூப்பில் மௌனம் பற்றி ஒரு டாபிக் போட்டிருக்கேன். நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து ஒரு விரிவான ஒரு சொற்பொழிவாக இருந்தது. இது வந்து ஒரு ஷார்ட்டாக நம்ம எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படின்றத மட்டும்தான் இதில் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய கேள்வி பதில் செஷன் இருக்கலாம். ஸோ நமக்கு வந்து எப்படி ஒரு குடும்ப பெண்ணாக இருந்து நம்ம இதை கடைப்பிடிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கொஸ்டின் மார்க்காக இருக்கும். இப்போ நாங்கள்லாம் வேலைக்கு போகிறோம், நாங்கள் இல்லாட்டா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், நாங்கள் எப்படி இதை கடைப்பிடிக்கிறது, எங்களுக்கு குடும்பம் இருக்குது, நாங்கள் எப்படி பேசாமல் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் எல்லாருமே மனசுக்குள்ளே கேட்குறது எனக்கு தெரியுது. அதுக்காக தான் இதை ஸ்பெஷல் செஷனாக நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் நான் இப்போ வந்து அதை பற்றின திருப்பியும் ரீகேப் பண்ணுறேன், என்னெல்லாம் நல்லது நடக்கும் நமக்கு வாழ்க்கையில் அப்படின்னா. ஃபஸ்ட்டு நம்ம எத்தனையோ விஷயங்கள் ஜோசியர்கள் சொல்லியிருப்பாங்க, ஆன்மீகவாதிகள் மகான்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, நிறைய நல்ல விஷயம், இதை செய்யி உனக்கு கர்மா போயிடும், இதை செய்யி உனக்கு நல்ல, அதாவது அன்னதானம் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, நிறைய சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் செஞ்சால் உனக்கு கர்மா வந்து ரிமூவ் ஆகிடும். ஆனால் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு சிம்பிள், ஈஸியாக செய்யக்கூடியது, உட்காந்த இடத்துலையே நம்ம செய்யக்கூடியது, எந்த செலவு இல்லை. நம்ம சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்மளுடைய கர்மா ரிமூவ் பண்ணுறதுக்கு மௌனம் கடைபிடிச்சாலே போதும். நம்மளுடைய கர்மா சீக்கிரம் சீக்கிரம், அதாவது குவிக் மெத்தட், ஷார்ட்கட் மெத்தட்னு கூட சொல்லலாம். இது வந்து சீக்கிரமாக ரிமூவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஒரு துணையாக இருக்கும் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் 10 நாள் 20 நாளெல்லாம் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய லெவலில் பிரேக் த்ரூ கிடைக்கும். இது எவ்வளோ பெரிய அற்புதமான ரொம்ப மகிழ்ச்சியான உங்களுக்கு ஒரு நியூஸ் இல்லையா? உட்கார்ந்த இடத்துல நம்ம அமைதியாக இருந்தால் போகிறோம் அப்படின்றாங்களே, இது ரொம்ப சந்தோஷமான நியூஸ் தானே உங்களுக்கு. அடுத்தது நமக்கு வந்து என்ன, நம்மளுடைய நல்லதையும் கெட்டதையும் நமக்கு நாமே உணர்த்தும். நம்ம என்னன்னா நல்லது செஞ்சுருக்கோம், நம்ம வேல்யூவை நமக்கு புரிய வைக்கும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இத்தனை வருஷம் நம்ம எப்படி வாழ்ந்தோம், எங்கெல்லாம் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், எங்கெல்லாம் நம்ம தவறாக பேசியிருக்கோம், எங்கே நம்ம பேசியிருக்கவே கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். எங்கே அமைதியாக இருந்தாலே அது சால்வ் ஆயிருக்கும் அப்படின்னு நமக்கு புரியும். இதை வந்து யாருமே சொல்ல வேணாம், நமக்கே உணர்த்தும். அந்த மௌனம் தான் உணர்த்தும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியக்குழியாக இருக்கும், என்ன இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டோமே அப்படின்னு. அதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். இப்போ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்தால் இது நடக்காது. தொடர்ச்சியாக நம்ம வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதை எப்படி ஃபாலோ பண்ணணுன்றது நான் இப்போ சொல்கிறேன். அடுத்தது நமக்கு என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டே இருக்கோம் டெய்லி, ஆனால் அன்னைக்கு பேசலைன்னு வச்சுக்கோங்க. அந்த டயத்தில் சில டைம் அவங்க வந்து கொஸ்டின்ஸ் சில இதெல்லாம் கேட்பாங்க, டெய்லி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போது அந்த டயத்தில் நமக்கு வந்து பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கும் பொழுது அந்த அமைதியிலேயே அவங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வைக்கும். நம்ம பேசவே வேண்டாம். ஒரு சில சமயங்கள் அமைதியாக இருக்கும்போது அது ஒரு பெரிய மிக பிரம்மாண்டமான பதிலாக அவர்களுக்கு போய் சேரும், அவர்களை உணர்த்தும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையில நடந்திருக்கு. அதே மாதிரி ரொம்ப இக்கட்டான பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது, நமக்கு வாழ்க்கையில சண்டை சச்சரவு, வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும்போது நீங்கள் மௌனத்திலேயே சாதிக்கலாம். மௌனத்துல அந்த ப்ராப்ளம் வந்து தானா சால்வ் ஆயிடும். இது ஒரு பிரம்மாண்டமான ரகசியம், நல்லா புரிஞ்சுக்கங்க. பேசி கூட சால்வ் பண்ண முடியாத விஷயத்த மௌனம் சாதிச்சு காட்டியிருக்கு, காட்டும். அதுக்கு நமக்கு பொறுமை வேண்டும். அந்த ஸ்பேஸ்ன்றது தான் நமக்கு வாழ்க்கையில வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த ஸ்பேஸ் கொடுக்கறதுக்கு நமக்கு அந்த பொறுமை வேணும். சரி 3 நாளைக்கு விட்டு பார்ப்போம் அப்படின்னா அந்த 3 நாள் எல்லாமே தணிஞ்சிடும்.
அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, ரெண்டு பேர் சண்டை போட்டுங்க, ரெண்டு பேரும் ரெண்டு நாளைக்கு பேசாமல் இரு, எல்லாம் தானாக மாறிடும்னு. அப்புறம் ரெண்டு பேருமே ரியலைஸ் பண்ணுவாங்க, நான் இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன். அவங்களும் ரியலைஸ் பண்ணுவாங்க, நான் இந்த இடத்துல தவறாக பேசியிருக்கேன் அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு அவங்க சொல்ல மாட்டாங்க, தெரியும் அன்னைக்கு அந்த ஈகோ சப்ரஸ் ஆகாது. அந்த டைமில் அது வெடிக்க தான் செய்யும். ஈகோ வந்து தலை தூக்கி ஆடும். ஆனால் ஸ்பேஸ் கொடுக்கும்போது, அந்த டைம் லிமிட் மீறும்போது தான் அவங்களால சிந்திக்கவே முடியும். ஏன்னா கோவப்படும் போது, நமக்கு பிரச்சனை அதிகமாக இருக்கும்போது நம்மளால சிந்திக்க முடியாது, குழப்பம்தான் இருக்கும். அவர் என்ன பேசினாருன்றதே தான் நம்ம வந்து சிந்திப்போம். மற்றவங்க பேசினது தான் நமக்கு மனசுல ஓடிட்டே இருக்குமே தவிர நம்ம பேசினதை மறந்துடுவோம். நம்ம பேசினதும் தவறு இருக்குன்னு ஒரு நாள் கழிச்சு தான் நமக்கு தெரியும். அமைதியில தான் அது சிந்திக்க வைக்கும், நீயும் இந்த இடத்துல பொறுமையா பேசியிருக்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால பிரச்சனைகள் வரும் பொழுது மௌனம் தான் நம்மளை காப்பாற்றும். யாருமே நம்மளை காப்பாற்ற வேணாம். நமக்கு இவங்க காப்பாற்றலை, அவங்க காப்பாற்றலை, ஒருத்தருமே தேவையில்லை. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் பேசுறேன். எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும். நிச்சயமா அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பாசிட்டிவ் தான். மாற்றம்னா உங்களுக்கு நீங்க நினைச்சதோட ஒரு ஸ்டெப் மேலேயே உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அதுதான் ரகசியமே, அதுதான் ஆச்சரியமும் சந்தோஷமும் கூட. அதே மாதிரி நமக்கு அந்த மௌனம் இருக்கும்போது நிறைய நமக்கு டைம் இருக்கும். நம்ம எத்தனை நேரம் நம்ம பேசி நிறைய வேஸ்ட் பண்ணியிருக்கோம் எனர்ஜியை அப்படின்றது அந்த பேசாத போது நமக்கு புரிய வைக்கும், நமக்கே உணர்த்தும். இந்த ஃபோனை நம்ம தேவையில்லாமே பேசி அன்னைக்கெல்லாம் அன்னைக்கு ஃபுல் டே கெட்டு போச்சு. அப்புறம் யாரெல்லாம் நம்மளை மதிக்கலையோ அவங்களெல்லாம் சும்மா கூட்டு கூட்டு பேசுவோம் நம்ம சில டைம். அவங்க நம்ம மதிக்கவே மாட்டாங்க. ஃபோன் வந்தால் என்ன வராட்டா என்னன்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட சும்மா பேசிகிட்டே இருப்போம். பேசாதீங்க. நம்ம வேல்யூ இல்லாத இடத்துல இருக்கவே கூடாது. நம்மளை மதிக்காதவங்க கிட்ட பேசவே கூடாது. சில பேர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அட்வைஸ் பண்ணுவாங்க, அவங்க கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஃபோன் பண்ணி நீ இப்படி பண்ணுறியா, நீ இப்படி பண்ணு, தேவையே இல்லை. அவங்க மாறவே மாட்டாங்க. அவங்களே அவங்களுக்கே உணர்த்தணும், நான் இது தவறு செய்கிறேன்னு. அப்போ தான் அவங்க பர்மனெண்ட்டாக மாறுவாங்க. இன்றைக்கி நீங்கள் சொல்கிறதுனால ஒரு செகண்ட் இல்லை 10 நிமிஷம் அப்படி பேசாமல் இருப்பாங்க, அவ்வளோதான். யானையை பூனையாக மாற்றவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு நமக்கு புரிய வேண்டிய முக்கியமான விஷயம். யாரையும் நாம் மாற்ற முடியாது, அவங்களே அவங்க மாறினாதான் உண்டு. அது நமக்கு வந்து புரிஞ்சாலும் நம்ம என்ன பண்ணுறோம், போய் போய் திணிக்கிறோம். அட்வைஸ்ன்ற பேரில் அவங்களுக்கு நிறைய விஷயங்களை அவங்க தலையில் திணிக்கிறோம். அதே மாதிரி நம்ம மிஸ்டேக்ஸை நம்ம வந்து புரிஞ்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இது ஈகோ ஸ்லாஷ் ஆக சமயம் வரும். நம்ம மௌனம் இருக்க இருக்க நமக்கு என்ன ஆகும், இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு வர ஆரம்பிக்கும். எப்படி கர்மா ரிமூவ் ஆகும்?
இதெல்லாம் தான் ரகசியங்கள். கர்மா எப்படி ரிமூவ் ஆகும்னா நம்ம மாற ஆரம்பிச்சிடுவோம். நம்ம அதிகம் பேச மாட்டோம், நம்ம பாசிட்டிவாக தான் பேசுவோம், நல்ல விஷயங்கள் தான் பேசுவோம். அப்படி பேசினாலும் அந்த நல்ல விஷயங்களும் பேசினோன்னு நடக்கும். நம்ம சொல்கிறது நடக்கும், நமக்கு தெரியும் இதுதான் நடக்க இதெல்லாம் வந்து நான் உடனே இன்னைக்கு 10 நாளில் நடக்கும் அப்படி சொல்லலை. வருஷக்கணக்காக இது வந்து நான் 15 வருஷமாக மௌனம் இருந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பத்தில் 6 மணி நேரம், அப்புறம் 10 மணி நேரம், அப்புறம் 2 நாள் 3 நாள், இப்படி ஸ்லோவாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோவாக தான் இம்ப்ரூவ் பண்ணேன். ஏன்னா எனக்கு குழந்தைங்க சின்னதாக இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க நம்ம சொன்னால் புரிஞ்சுக்காது. 2 வயசு, 6 வயசு, மேக்ஸிமம் 10 வயசு. அவங்க அம்மா நீ இருக்காத அப்படின்னு சொன்னால் இருக்காதிங்க. ஏன்னா அவங்க மனசு புண்படும். தாயுடைய அன்பு தேவையான இடத்துல நம்ம வந்து மௌனம் இருந்து அதை கொல்லக்கூடாது. அதனால் தாய்மார்கள் குழந்தைங்க இல்லாத, இப்போ நான் எப்படி இருந்தேன்னா காலையில் 9 மணிக்கு குழந்தைங்க ஸ்கூல் போயிடுவாங்க. நான் சொல்கிறேன் 15 இயர்ஸ் பேக். அப்போது 9லேருந்து 4 மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. 9லேருந்து அவங்க போனோடனே ஆஃபீஸ்க்கும் ஸ்கூலுக்கு போன அப்புறம் நான் உள்ளே போய் உட்காந்துருவேன் ரூமில். சமையல்லாம் முடிச்சுட்டு என்ன வேணுமோ சாப்பிட்டுட்டு நான் தண்ணி எடுத்துகிட்டு உள்ளே போய் உட்காந்துருவேன். தியானம் பண்ணுவேன், மௌனம் இருப்பேன். 3 மணிக்கு வெளியில் வருவேன். 3 மணிக்கு வந்துட்டு டிஃபன் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 டிஃபன் பண்ணிவிட்டு குழந்தைங்க வந்தோம். அவங்களுக்கு தெரியவே தெரியாது, மௌனம் இருந்ததே தெரியாது. அஃப்கோர்ஸ் எங்கள் மாமியார் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க. நீ போய் இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பெல் அடித்தா அவங்க பார்த்துப்பாங்க. அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டு 100% வேணும். யாராவது ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம அமைதியாக. அப்படி இருக்க முடியாதுன்னா எத்தனை மணி நேரம், 1/2 அன் ஹவரோ 1 ஹவரோ நீங்கள் இருங்க. உங்களுக்கு அந்த வைராகியம் அதிகமாக ஆக இறைவனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ண நிச்சயமாக ஏற்பாடு பண்ணுவார். ஆனால் ஆரம்பத்தில் வராது, ஆரம்பத்தில் தடங்கள் தான் வரும். அதனால் அவசியம் நீங்கள் வந்து அந்த தடங்கள்லாம் நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணி அதை பிரேக் த்ரூ பண்ணணும். அதே மாதிரி நம்மளுடைய அன்னெசரி ஹேபிட்ஸ், நமக்கு மட்டும் தெரிஞ்ச சில கெட்ட பழக்கங்கள் நமக்கு இருக்கும், யாருக்கும் வெளியில் தெரியாது. அந்த மாதிரி கெட்ட பழக்கங்களும் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்ம வந்து அதுலேருந்து வெளியில் வர முடியாத கெட்ட பழக்கம் இருக்குது. சிலது உணவு பழக்க வழக்கங்கள், அது சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சு நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம். இந்த மாதிரி சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நமக்கு வந்து பழக்கம் வந்து மாறணும்னா இந்த மௌனம் வந்து ரொம்ப பெரிய பிரேக் த்ரூ கொடுக்கும். நிச்சயமாக எனக்கு அது கொடுத்துருக்கு. அது எல்லாரும் சொல்லி நமக்கு அசிங்கமாக இருக்கும், நீ இந்த இவ்வளோ வயசாச்சு நீ செய்யலையா, உனக்கு தெரியாதா அப்படின்ற அந்த கேள்விகள்லாம் நம்மளை வந்து ரொம்ப அவமானப்படுத்தும். ஆனால் இந்த மௌனம் இருக்கும் பொழுது அடிக்கடி நமக்கு அதை நினைவுபடுத்தி நான் மாறணும், நம்ம நன்மைக்காக தான் எல்லாரும் சொல்கிறாங்க, அவங்க மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்றது நமக்கு புரிய வைக்கும், நம்ம ஆன்மா புரிய வைக்கும். அடுத்தது நம்மளுடைய ஆன்மாவுடைய தொடர்பு நமக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஆன்மாவோட தொடர்பு தான் நமக்கு தேவை.
அந்த ஆன்மா வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லும். அந்த சொல்றது நமக்கு புரியும். கடவுள் வந்து நம்ம ஆன்மாக்கு உணர்த்துவார், நீ போனியே இதெல்லாம் செஞ்சியா, நீ இதை செய், டெய்லி தான் சொல்லிட்டு இருக்காரு. ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுடைய ஆன்மா அந்த கடவுளுடைய தொடர்புல இருந்தா நம்ம எந்த தவறுமே செய்ய மாட்டோம். நம்ம ஒரு குழந்தை மாதிரி அந்த ஆன்மாவுடைய அந்த தொடர்பை நம்ம வந்து என்ன இருக்குன்றதே மறந்து நம்ம அந்த மாயையில மூழ்கி நம்ம தவறுகள் செஞ்சிட்ருக்கோம். அதுதான் நடந்துட்டுருக்கு. நம்ம எப்பவுமே அந்த ஆன்மாவோட கனெக்ஷன், அந்த ஆன்மா வந்து கடவுளுடைய கனெக்ஷன் இருந்தா நம்ம கடவுள் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நம்ம செய்வோம். அதுதான் மௌனத்தின் மூலியமா நமக்கு சாதிக்கும், நமக்கு வந்து செய்ய முடியும். ஸோ இத்தனை விஷயம் இருக்கு நமக்கு. நமக்கு எனர்ஜி, அதாவது நீங்க மௌனம் இருந்தீங்கன்னா உங்களுடைய மெடிடேஷன் அற்புதமா மாறும். வெறும் மெடிடேஷன் பண்றவங்க மௌனத்தை சேர்த்து பண்ணுங்க. மெடிடேஷன் பண்ணும்போது மௌனமாக தான் நம்ம இருப்போம், அமைதியாக இருந்தால் தான் தியானம் பண்ண முடியும். ஆனால் அந்த தியானம் பண்ணும் பொழுது நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த ஃபுல் டே வந்து மௌனமாக இருந்து தியானமும் பண்ணீங்கன்னா டபுள் எஃபெக்ட் உங்களுக்கு. நல்ல எனர்ஜி வந்து உங்களுக்கு மெடிடேஷன் நல்ல ஹை லெவல் போயிடும் ஈஸியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா 10 நாள் மௌனம் இருக்கும்போது 2-3 நாள் கழிச்சு நீங்கள் தியானமே பண்ண வேணாம், மௌனம் இருந்தாலே உங்களுக்கு தியானத்துக்கு போயிடுவீங்க. ஏற்கனவே நீங்கள் தியானம் பண்ணுறவங்களா இருந்தாக்க நீங்கள் மௌனம் கடைபிடிக்கும் போது தியானத்தின் போது என்ன நிலையில இருந்தீங்களோ அது வந்து உங்களுக்கு மௌனத்தின் மூலியமாகவே உங்களுக்கு அந்த தியான ஸ்டேட்டுக்கு நீங்கள் போயிடுறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ இதெல்லாம் எனக்கு நடந்திருக்கு. அதனால இது ஒரு அற்புதமான விஷயம். நம்ம நினைச்ச காரியம் கை கூடுமா? அதுதான் எல்லாரும் எனக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், 100% நடக்கும். இதோட உங்களுக்கு என்ன வேணும்? உங்கள் வைப்ரேஷன், உங்களுடைய ஆற்றல் கூடும், உங்களுடைய ஒளிவட்டம் கூடும். உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், ஆச்சரியமாக இருக்கும். அதாவது நான் தியானம் பண்ணிட்டு நான் மௌனம் இருக்கும்போது அவங்க பேசலாம், நான் பேச முடியாது. அப்போ வந்து அவங்க கேட்பாங்க, நான் வந்து சில டைம் எனக்கு எழுதி தான் காமிப்பேன், நான் வந்து பேச மாட்டேன். நம்ம சைகையும் காட்டக்கூடாது அந்த மாதிரி. அப்போ வந்து நான் அவங்களும் வந்து மௌனத்திலே இருந்துட்டு என்கிட்ட சைகை காட்டுவாங்க. எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்கும், இவங்க பேசலாமே, இவங்க ஏன் வந்து என்கிட்ட மௌனத்திலே எப்படி காட்டுறாங்க அப்படின்ட்டு. அப்போ என்ன ஆயிருக்குன்னா, என்கிட்ட அந்த இருக்க அந்த மௌனத்தினுடைய சக்தி அவங்களுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு அர்த்தம். நம்ம எல்லாரும் ஒன்றா வாழறோம் இல்லையா, அந்த மாதிரி குடும்பத்தில். அப்போ வந்து நான் என்னுடைய அந்த மௌனத்தினுடைய சக்தி அவங்களுக்கும் பாஸ் ஆனால்தான் அவங்க பேச மாட்டாங்க, அவங்களும் பேச மாட்டாங்க, வீடே அமைதியாக இருக்கும். எனக்கு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வீடே அமைதியாக இருக்குது, யாருமே பேச மாட்டாங்க, டிவியும் போட மாட்டாங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இது நம்மளோட எண்ணம் தான். நம்ம வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இருக்கும்னு பயந்தோம்னா டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஒன்றுமே இருக்காதுன்னா சந்தோஷமாக இந்த மௌனத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம மௌனத்தை கடைபிடிக்கலாம். இது நமக்கு வந்து மனசில் வந்து நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், பேரானந்த நிலைக்கு போகிறதுக்கு இது ஒரு துணையாக இருக்கும். இப்போ எப்படி பிகினர்ஸ்லேருந்து சொல்கிறேன், எப்படி இதை கடைபிடிக்கலாம் அப்படின்றது. ஒரு குடும்ப பெண்லேருந்து ஆஃபீஸ் போகிறவங்க, ஃபஸ்ட்டு குடும்ப பெண், இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னு வச்சுக்கோங்க, ஹோம் மேக்கர், அவங்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹாஃப் அன் ஹவர் எப்போ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டிவாக இருக்கோ டைமு, அந்த டைம் நீங்கள் இருக்க ஆரம்பிங்க. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துக்கோங்க, மினிமம் ஹாஃப் அன் ஹவர் இருக்கணும். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு சைலண்ட் சிட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சைலண்ட் சிட்டிங்னா சும்மா உட்காருங்க, ஒரு ரூமில் வந்து தனிமையாக நீங்கள் போய் உட்காருங்க. 10 நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த ஹாஃப் அன் ஹவரில் 10 நிமிஷம் உட்காருங்க. உங்களுக்கு தியானம் பண்ண தெரிஞ்சால் தியானம் பண்ணுங்க. இல்லாட்டாக்க நீங்கள் வந்து ஜபம் பண்ணுறது உச்சிதம் அல்ல, மைண்டு வந்து ஓடிட்டே இருக்கும். நீங்கள் வந்து தாட்லெஸ் ஃபார்ம் போகணும்னு அப்படியெல்லாம் நினைக்க வேணாம், எனக்கு எண்ணமே இருக்கக்கூடாது அப்படியெல்லாம் ஒன்று நினைக்க வேணாம். 10 நிமிஷம் அமைதியாக கை கால் அசைக்காமல் ஸ்டாச்சு மாதிரி உட்காருங்க, அதை பழகுங்க. ஸோ எத்தனை நாளைக்கு உங்களால் அந்த மாதிரி நல்லா கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணித்துன்னா 15 மினிட்ஸ் உட்காருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மௌனம் நல்லா உங்களுக்கு அந்த டைம் நல்லா பண்ண முடியுது, உங்களுக்கு வந்து அதில் சிரமம் இல்லை அப்படின்னா ஹாஃப் அன் ஹவர் உட்காருங்க. ரூமில் போய் ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டர்பன்ஸே இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபோனு அதெல்லாம் பார்க்கக்கூடாது, மொபைல் எது, அதாவது மொபைலை பார்க்கக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் வெளியில் போய் எதுவுமே வெளியிலலாம் பார்க்கக்கூடாது. போய் நேச்சரில் உட்காந்து பார்க்குறேன் அப்படின்னு அமைதியாக தானே இருக்க சொன்னாங்க, கண்ணை திறந்து. அது ஐம்புலங்களை உள்ளே கொண்டு போகிறது தான் இது விஷயமே. அதனால் வந்து என்ன, நம்ம வந்து உட்காந்தா போகிறோம், உள்ளே போய் ரூமில் உட்காருங்க. 24 மணி நேரம் நம்ம அதான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம பண்ணணும், உள்நோக்கி கொண்டு போகணும். இந்த மாயையில் சிக்கியிருக்கோம், அந்த மாயையிலேருந்து விடுபட்டு நம்ம உள்ளே போகணும். அதுக்கு தான் இந்த மௌனம், இந்த silent sitting first half an hour வரைக்கும் உட்காருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து 1 ஹவராக மாற்றலாம். ஸோ இந்த டயத்தில் வந்து நம்ம ஃபோனை சைலண்ட்டில் வைக்கணும். அப்புறம் வந்து நம்ம யாராவது திடீர்னு வந்துட்டால் கூட பேப்பர் ஒரு கார்டு வச்சு சைலண்ட்னு எழுதிட்டு சைலன்ஸ்னு எழுதி கார்டு வச்சுக்கோங்க. அதை வந்து மௌனம்னு எழுதிக்கோங்க, இல்லாட்டா சைலன்ஸ்னு எழுதி அந்த கார்டை காமிங்க. யாராவது வந்தாங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. பேசாதீங்க, சொல்லி காமிக்காதீங்க, இப்படி இப்படின்னு எல்லாம். அதாவது மேக்ஸிமம் வந்து நம்ம அந்த சைகை காமிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சு 1 ஹவர் ஸ்டார்ட் பண்ணுங்க. 1 ஹவர் அமைதியாக இருங்க. ஸோ கண்ணை மூடி காதை கூட மூடி உட்காருங்க, ஒரு ரூமில் உட்காந்துக்கோங்க. ஸோ இது ஒரு மெத்தடு. ஸோ ரூமில் போய் உட்கார்றது சில பேருக்கு பிடிக்கும், அது செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. இல்லை நான் நார்மலாகவே இருக்கேன், நான் சமையல்லாம் பண்ணுறேன், நான் அப்படி தான், நான் இப்படியும் இருந்திருக்கேன் அப்படி இருந்திருக்கேன். நார்மலாக நான் 10 நாள் 20 நாள் வந்து பேசவே மாட்டேன், எல்லா வேலையும் செய்வேன், வெளியிலையும் போயிருக்கேன், எங்கள் ஹஸ்பண்டோட ஷாப்பிங்கும் பண்ணியிருக்கேன். ஏதாவது வேணும்னா கடையில் எழுதி காமிச்சிருவேன், பேனா பேப்பர் எழுதி ஒரு சின்ன நோட்டு துணுண்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த நோட்டை எடுத்துகிட்டு போயிட்டு அதில் எழுதி காமிப்பேன், இந்த மாதிரி இதுதான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு. அவ்வளோதான். ஸோ நம்ம கையில் தான் இருக்குது எப்படி நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும்னு நம்ம மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணணும். யாராவது வந்தாங்கன்னா எழுதி காமிப்பேன், கடைக்கு போனாலும் எழுதி காமிப்பேன், வீட்லேயும் தேவைப்பட்டால் எழுதி காமிப்பேன் இந்த மாதிரி அப்படின்னு. 21 நாள் இருந்தேன் லாஸ்ட்டாக, அதுக்கு மேலே நான் இருக்க முடியல. 48 நாள் இருக்கணும்னு எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும்னா நமக்கு எனர்ஜியை வந்து நல்லா கூட்டி கொடுக்கும், நல்லா பவர்ஃபுல்லாக ஆக்கிடும். அதாவது உடல்ல சக்தியும் சரி மனோசக்தியும் சரி கூடிடும், அப்போ ஆற்றலும் கூடும். ஸோ இப்போ 1 ஹவர் இருந்தாச்சு, அடுத்தது 2 ஹவர்ஸ் இருங்க. நேச்சரில் போய் உட்காந்து கண்ணை மூடி உட்காருங்க. இப்போ உங்களுக்கு நேச்சர் இருக்குது, மொட்டை மாடியில் போய் உட்காருங்க, தாராளமாக உட்காருங்க. ஏர்லி மார்னிங் போய் ஒரு 2 ஹவர்ஸ் அப்படி உட்காருங்க. ஆனால் கண்ணை மூடி உட்காருங்க. சுற்றி இருக்கிற பறவை சத்தம் கேட்டு பாருங்க, காலையில் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பறவைகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் வந்து மலை இருக்குன்னா கொஞ்ச நேரம் மலையை பார்த்துட்டு அப்புறம் கண்ணை மூடிட்டு அந்த குருவிகள் பறவைகள் எல்லாம் சத்தம் கேளுங்க. இயற்கை வந்து நம்மளை ஹீலிங் பண்ணும். அது ரொம்ப பிரம்மாண்டமான, எந்த மருந்து மாத்திரையும் செய்ய முடியாத ஹீலிங் அந்த இயற்கை நமக்கு செய்யும். மனசை வந்து சாந்தப்படுத்தும், டென்ஷன் எல்லாம் அப்படியே ரிலீஸ் ஆகிடும், ரிலாக்ஸ் ஆகி நம்ம ஹாப்பியாக உள்ளே வந்து ஒரு சந்தோஷம் நமக்கு உணர முடியும். ஸோ அந்த மாதிரி இருங்க. ஒரு சில பேருக்கு எனக்கு அந்த மாதிரி எல்லாம் அட்மாஸ்பியர் இல்லைன்னா ரூமுக்குள்ளேயே இருங்க. அன்றாட வாழ்க்கையில் செய்ய வேண்டிய நீங்கள் வந்து இது வந்து ஒரு குரூப் வச்சுருக்கேன் நான்.
சைலன்ஸ் குரூப்புன்னு. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு சந்தேகங்கள் இருந்தால் அது வழியாக வாய்ஸ் மெசேஜ் போடலாம், அல்லது நீங்கள் பர்சனலாகவே எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடலாம். நான் இதை கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன், எனக்கு இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு அவசியம் நீங்கள் வந்து என்கிட்ட சந்தேகங்கள் கேட்கலாம். ஸோ நான் எப்படி இருந்தேன்னாக்க 2 நாள் 3 நாள் அப்படி நான் எப்போ இருந்தாலும் நான் கடமைகளை தவற மாட்டேன். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எப்பயும் செய்கிற வேலையை செய்வேன், பேச மாட்டேன். ஃபோன் வந்து ஒரு சில சமயங்கள் வந்து நான் வாட்ஸ்அப்பை அவசியமாக இருக்கிற இடத்துல மட்டும் யூஸ் பண்ணுவேன். ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருந்ததும் 10 நாள் இருந்திருக்கேன். வாட்ஸ்அப் கூட யூஸ் பண்ண மாட்டேன். அதில் வந்து நான் மெசேஜ் போட்டுருவேன், நான் இந்த மாதிரி இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு வந்து எப்படி முடியுமோ நீங்கள் இருங்க. ஆரம்பத்தில் ஒரேடியாக எக்ஸ்ட்ரீமுக்கு போகாதீங்க. ஏன்னா நமக்கு அது வந்து பழக்கம் இல்லாத விஷயம்னால ஸ்லோவாக தான் ஆரம்பிக்கணும். அடுத்தது இந்த மௌனத்தின் போது எப்போ மௌனம் இருந்தால் பெஸ்ட்டு அப்படின்னாக்கா அமாவாசை அன்னைக்கு, அதுக்கப்புறம் பௌர்ணமி, அப்புறம் இந்த மாதிரி கிருத்திகை, நீங்கள் ஸ்பெஷல் டேஸ் இந்த ஃபாஸ்டிங் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த டயத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. கிருத்திகை, அதுக்கப்புறம் வந்து முருகருக்கு உகந்த சஷ்டி, திருவோண நட்சத்திரம், சிரவணம், அந்த மாதிரி விசேஷமான நாட்கள்லாம் நீங்கள் வந்து இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதில் பௌர்ணமிக்கு முன்னாடி 4 நாளும் பௌர்ணமிக்கு அப்புறம் 3 நாளும் அந்த 7 நாள் வந்து ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா அந்த சந்திரனுடைய அம்சம் அதில் இருக்கு இல்லையா. ஸோ அதனால அந்த 4 நாட்கள் இதில் வந்து அடுத்தது மௌனத்தோடு சேர்ந்து நம்ம வந்து உண்ணா நோன்பு, அதாவது உண்ணா நோம்புனா தண்ணி குடிச்சிட்டு இருக்கலாம், ஜூஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம், ஃப்ரூட் ஜூஸு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. ஸோ ஒன்றுமே சாப்பிடாம இருக்கிறது அது வேண்டாம். நம்ம வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு வந்து மைண்டு நிறையா ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் நமக்கு வந்து ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், அதனால் அது வேண்டாம். அதனால் நீங்கள் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கலாம், இல்லாது அது வந்து நீங்கள் ப்ரொசீஜர் கேட்டுட்டு செய்யணும். யாருக்கு என்ன முடியுமோ, நிறையா சில பேருக்கு நோய் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும். வயசு நோய் எல்லாம் அதை வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து அதை கடைப்பிடிக்கணும். அதனால் நீங்கள் வந்து ஃப்ரூட் ஜூஸு சாப்பிட்டுட்டு இருக்கலாம், அல்லது எளிமையான உணவு, அதாவது கஞ்சி ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்றது, காலையிலேருந்து இளநீர் மட்டும் சாப்பிட்டுட்டு மத்தியானத்துலேருந்து ஒரு நேர உணவு, அந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் பழக்கமோ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆனால் இயற்கை உணவு அந்த நேரம் நம்ம மனசு வந்து ரொம்ப நிச்சலமாகவும் அமைதியாகவும் இருக்கும்.
அப்புறம் நிறைய நாட்கள், அதாவது இப்போ 10 டேஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் கண்டினியூஸாக இருக்கும் பொழுது நமக்கு உள்ளே இருக்கிற குப்பையெல்லாம் வெளியில் வரும். சில பேருக்கு அழணும் தோணும், சில பேருக்கு வந்து கோபம் வரும். அது என்ன பதிவு உள்ளே வந்து ஸ்டாக் இருக்கோ அதெல்லாம் வந்து குப்பையெல்லாம் வெளில தள்ளும். நமக்கு எப்படி வந்து நம்ம வேதிக்கு சாப்பிட்றோம் அந்த மாதிரி உள்ளே இருக்கிற குப்பையெல்லாம் நமக்கு வந்து அந்த கழிவுகள் வெளியில் வருமோ அதே மாதிரி மனசில் ஸ்டோர் ஆன குப்பைகள், இமோஷ்னல் ஸ்டோரேஜ், உணர்ச்சிகள் எல்லாம் வந்து வெளியில் கொட்டும். அது வந்து வெளியில் வருதுன்னு அர்த்தம் நமக்கு அதிகமாகுது அப்படின்னு நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. அது இதுதான் விஷயம். குப்பை வெளியில் வரும், எல்லா விதமான குப்பையும் வரும். ஸோ இதெல்லாம் வந்து சில மையங்களில் வந்து இது 10 நாள் கோர்ஸாக நடத்துகிறாங்க. ஸோ அங்கே போய் இருக்கிறவங்க தாராளமாக சில ஆசிரம்லேயும் 2 நாள் 3 நாள் மௌனம் தியானம் அப்படின்னு நடத்துகிறாங்க. நம்ம போக முடியாதவங்களுக்கு தான் நான் வீட்டில் இருந்து பண்ண சொல்கிறேன். நம்ம போகவே முடியல, அங்கெல்லாம் என்னால் என்ன பசங்க இருக்காங்க, நான் ஒரு 2 மணி நேரம் இருக்கேன்னா தாராளமாக நீங்கள் இங்கே இருங்க. இங்கெல்லாம் இருந்தப்புறம் தான் நம்ம அங்கே போய் இருக்க முடியும். 1 டே 2 டே எல்லாம் இருக்கணும்னா இந்த இடத்துல பழக பழக தான் நம்ம அந்த ஆசிரம்லாம் போய் நம்மளால் அது பழக்கம் இருந்தால் தான் இருக்க முடியும். நீங்கள் வந்து இப்படி சப்பலாங்கட்டி போட்டு தான் உட்காரணும் அப்படின்லாம் கம்பல்ஷனே கிடையாது. நீங்கள் வந்து மௌனம் இருக்கும்போது எப்படி வேணால் உட்காந்துக்கலாம். தூங்குறத தவிர நீங்கள் நார்மலாக தூங்கும்போது அது மௌனம்னு நினச்சிட்டு அது சொல்லக்கூடாது. அது வந்து அது எடுத்துக்காட்டே கிடையாது. நம்ம வந்து கான்ஷியஸ்னஸில் இருக்கும்போது அமைதியாக இருக்கிறது தான் வந்து மௌனம். ஸோ இதில் ஏதாவது நீங்கள் வந்து சந்தேகம் இருந்தால் அவசியம் நீங்கள் கேட்கலாம். எல்லாருக்கும் அதை.